வாணியம்பாடி முத்தமிழ் மன்றம் ஐயா பிரகாசம் அவர்கள் இல்லாத மன்றத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். என்னை யார தழுவியவர், ஊக்கப்படுத்தியவர், அவர் இல்லாத மன்றம். விவேகானந்தர் ஜெயந்தி அன்று எனக்கு பேரிடியாக வந்து விழுகிறது. ஐயா காலமாகிவிட்டார். நான் உடைந்து போனேன். எப்போதெல்லாம் நான் உடைந்து போகிறேனோ அப்போதெல்லாம் இலக்கியத்திற்குள் மூழ்குவது என் பழக்கம். வள்ளுவனை நாடுகிறேன் உடைந்து போன மனதோடு. என்ன வாழ்க்கை இது? நேற்று வரை பேசிக் கொண்டிருந்த ஒரு மாமனிதன் இன்று இல்லை. சில வினாடிகளுக்கு முன்பு இருந்த மனிதன் இல்லை. என்ன வாழ்க்கை இது? வள்ளுவனிடம் கேட்கிறேன். வள்ளுவன் சொல்கிறான், நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு. வள்ளுவனிடம் கேட்கிறார்கள், இந்த உலகத்தின் பெருமை என்ன? வள்ளுவன் சொல்கிறான், நேற்று இருந்தவன் இன்று இருக்க மாட்டான், பூமி நிலையாக இருக்கும். அந்த நிலையாமை என்கிற அகந்தையை தாங்கிக் கொண்டு இந்த பூமி பந்து சுழல்கிறதே, அதுதான் பூமியின் சிறப்பு என்று வள்ளுவன் சொல்கிறான். நிலையாமை. இப்ப நான் மீண்டும் ஒரு கேள்வி, இப்ப இந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்ன? பிரகாசம் அவர்கள் நம்மோடு இல்லை, இந்த நிலையாமைதான் வாழ்க்கைக்கான அர்த்தமா? வள்ளுவன் சொல்கிறான், செய்யாமல் செய்த இந்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. பிரதிபலன் பாராமல் நீ செய்கிறாயே அந்த உதவிக்கு இந்த வையகம் அல்ல, இந்த பூமி பந்து அல்ல, வானகம் அல்ல, அதை தாண்டி பெரிது என்று ஐயன் வள்ளுவன் சொல்கிறான். அந்த குறளை செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது என்கிற குறளை இந்த வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் நின்று கொண்டு பிரகாசம் அவர்களின் ஆன்மாவிற்கு சமர்ப்பிக்கின்றேன்.
தமிழ் கூறும் நல்லுலகத்திற்காக அவர் செய்த தியாகங்கள். எழுத்ததிகாரத்தில் பொருளியல் குறித்து நான் பேச வேண்டும். பொருளியல், பொருளாதாரத்தை உலக சிந்தனை மரபு எப்படி பார்த்தது, தமிழ் சிந்தனை மரபு எப்படி பார்த்தது என்பதை குறித்து உங்களோடு கொஞ்சம் சிந்திக்கலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ரொம்ப புரிதலுக்காக சொல்கிறேன் தோழர்களே, பொருளாதாரம் என்றால் கம்யூனிசத்தை தவிர்க்க முடியாது. கம்யூனிசம் பொருளாதாரத்தை எப்படி பார்த்ததென்றால், வளங்கள் சமமாக பங்கிடப்பட வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய அத்துணை வளங்களின் பின்னால் உழைப்பாளிகளின் வியர்வை துளிகள் இருப்பதாக கண்டறிந்தார் மாமேதை மார்க்ஸ். அது உலகத்தை புரட்டி போட்டது. ஒரு மாபெரும் கம்யூனிச சிந்தனையாளன் கார்கி ஒரு மிகப்பெரிய உலக பணக்காரரை சந்தித்து விட்டு எழுதினார். உலக பெரும் பணக்காரர் அவர். அவரை சந்தித்து விட்டு எழுதினார், இவர் உலக பெரும் பணக்காரராம், உலகில் உள்ள பல வளங்கள் இவருக்கு சொந்தமானது. ஆனால் என்ன அதிசயம் தெரியுமா, அவருக்கும் நம்மை போலவே இரண்டு கைகள் இரண்டு கால்கள் ஒரு வயிறு தான் இருக்கிறது என்று எழுதினார். உண்பது நாழி, உடுப்பவை இரண்டு, ஔவையினுடைய தாக்கம் உலக சிந்தனை மரபில் இருந்தது. இரண்டாவது பொருளியலில் இரண்டாவது மிகப்பெரிய தத்துவ மரபு என்பது முதலாளித்துவம். சந்தைகள் தகர்க்கப்படும், எல்லைகள் உடைக்கப்படும். முதலாளித்துவத்தின் முக்கிய காரணி வளங்கள் ஒருவரிடம் குவிவது. இந்த ரெண்டு பொருளியல் சித்தாந்தத்திற்கு நடுவில் தான் நான் தமிழ் பொருளியல் குறித்து, தமிழர்கள் பொருளியல் குறித்து என்ன சிந்தித்திருக்கிறார்கள் என்பது பற்றி உங்களோடு அளவலாக போகிறேன். செல்வத்தை எப்படி தமிழர்கள் பார்த்திருக்கிறார்கள்? அந்த செல்வம் என்கிற பெயரே நமக்கு ஒன்று சொல்லும். செல்வம் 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 என்று சொன்னால் அது ஒரு கட்டத்தில் செல்வோம் செல்வோம், நான் உன்னை விற்று ஒரு நாள் சென்று விடுவோம் என்று சொல்லும். செல்வத்தை நிலையாமையாக பார்த்தார்கள். உலக வரலாற்றில் பொருளாதார கொள்கையில் செந்தில்வேல் அவர்கள் ஐயனை எடுத்துக்காட்டினார். அதனால் சொல்கிறேன், ஒரு பொருள் எப்படி சேர்க்கப்பட வேண்டும் என்பது குறித்து தமிழர்கள் எப்படி சிந்தித்திருக்கிறார்கள். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். தமிழர்கள் ஒரு இடத்தில் கராரா இருந்திருக்கிறான், நான் சேர்க்கிற பொருள் தீதின்றி இருக்க வேண்டும்.
தீதின்றி சான்றோர் வழியில் அது எதை விளைவை தரும்? அறன் ஈனும். வள்ளுவனின் நுட்பம் இன்பமும் நீனும். உம்விகுதி போடுகிறான் வள்ளுவன். இன்பம் என்பது பை ப்ராடக்ட். இன்றைக்கு கன்சியூமரிசத்தில் இருக்கிறோம், நுகர்வு கலாச்சாரத்தில் இருக்கிறோம். நுகர்வு கலாச்சாரத்தில் மிகப்பெரிய தத்துவ சிந்தனைகள் கொண்ட கிரேக்க சாம்ராஜ்யம் கீழே விழுந்தது. ஆனால் அன்றைக்கே வள்ளுவன் சொன்னான், பொருளினுடைய பொருள் என்ன தெரியுமா? அது இன்பமும் ஈனும். பொருளினுடைய மிக ஆகச்சிறந்த முதல் சிந்தனை அறம் ஈனுதல், அறன் ஈனுதல். அந்த அறத்தை எப்போதும் மருத்துவத்துறையில் வலியுறுத்தக்கூடிய ரெண்டு ஆளுமைகள் இருக்கிறார்கள், சிவராமன் சாருக்கும் மகுடபதி சாருக்கும். அவரை வணங்குறேன், ஒரு பலத்த கரவொலிகள். அறம் குறித்து மருத்துவத்தில் பேசக்கூடியவர். தமிழர்கள் எப்படி பொருள் குறித்து சிந்தித்திருக்கிறார்கள் சார்? செல்வத்தை பற்றி வள்ளுவன் தந்திருக்கிற சித்திரத்தை பாருங்கள். இப்ப இந்த அவையில் கூடுகிறார்கள் கூட்டம். இது ஒரே நேரத்தில் கூடிய கூட்டம் அல்ல. 4 மணிக்கு வந்திருப்பீங்க, 4:30க்கு வந்திருப்பீங்க, 5க்கு 6க்கு 7க்கு, இப்படி ஒரு வழியில் வந்து எல்லோரும் கூடியிருக்கிறீர்கள். இப்ப இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அடுத்த வினாடியே இந்த அரங்கம் காலியாகிவிடும், எல்லா வாயில்களிலிருந்து வெளியேறி விடுவீர்கள். இதை வள்ளுவன் பார்க்கிறான். நாடக அரங்கத்திற்கு சென்று இருக்கக்கூடும். இந்த காட்சியை பார்த்த பிறகு அவன் எழுதுகிறான், கூத்தாட்டு அவை குழாதற்றே பெருஞ்செல்வம் அது போக்கும் விழிந்தற்று. ஒரு நாடக அரங்கில் கூட்டம் கூடுவதைப் போல செல்வம் உன்னிடத்தில் சேரும், ஒரு காலகட்டத்தில் அந்த செல்வம் உன்னை விட்டு ஓடிவிடும். எனக்கு ஒரு கேள்வி, ஏன் தமிழர்கள் இந்த பொருள் மீது பற்று இல்லாதவர்களாக தீதின்றி வந்த பொருள் என்கிறான், இந்த செல்வம் உன்னை விட்டு ஓடிவிடும் என்கிறான், ஏன் செல்வத்தில் நிலையாமை என்கிற மெய்யியலை புகுத்திக் கொண்டே இருக்கிறார்கள்? அதுக்கு என்ன காரணம் என்றால், இந்த செல்வம் நிலையானதல்ல, இந்த செல்வம் உனக்கு உரியதல்ல என்று சொல்லிவிட்டு நாலடியார் சொல்கிறது. நான் பொருளியலின் மையத்திற்கு வருகிறேன். தமிழ் பொருளாதாரம் அதன் மைய கரு என்ன என்றால், நாலடியார் சொல்லும் சென்றன சென்றன நாட்கள் வந்தன வந்தன கூற்று. ஏன் நாள் ஓடிக்கிட்டே இருக்கு, கூற்றுவன் வந்து கொண்டே இருக்கிறான், யமன் வந்து கொண்டிருக்கிறான், காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்குள் ஈகை செய்து விடு, உதவி செய்து விடு, இந்த சமூகத்திற்கு பங்களித்து விடு என்று சொல்வதற்காக செல்வத்தை நிலையாமையில் நிறுத்தினார்கள் தமிழர்கள்.
சென்றன சென்றன நாட்கள் ஓடிரும், செல்வம் ஓடிரும். இந்த செல்வத்தை நீங்க யோசித்து பாருங்கள். பொருளாதாரம் குறித்து பேசுகிறோம். தமிழ் சிந்தனை மரபில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக செல்வத்தின் பயன் என்ன, பணத்தின் பயன் என்ன, பொருளின் பயன் என்ன என்று கேட்கிற போது செல்வத்தின் பயன் ஈதல் என்று சொல்லி முடித்தார்கள் தமிழர்கள். யார் சொல்ல முடியும்? செல்வம் நீ உதவி செய்ய வேண்டும், உதவுவதை நீ பொருள் சேர்ப்பது நேர்மையாக சேர்க்க வேண்டும், அந்த பொருளை அறத்தோடு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தனை மரபு இருக்குல்ல, இது கம்யூனிச சித்தாந்தத்திற்கு முந்தைய மரபு. உலகிற்கு சமூக நீதி, சமத்துவம் என்கிற கோட்பாட்டை இன்றளவும் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு இனம் உண்டு என்றால் அது தமிழினம் மட்டும்தான், இந்த மண் தான். எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய பார்வை இலக்கியங்கள் மீண்டும் மீண்டும் அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. உதவுது. நான்மணி கடிகையில் ஒரு முக்கியமான ஒரு பாடல் உண்டு. ஒருத்தர் பெரிய பரோபகாரி, உதவிக்கிட்டே இருக்கிறார். இப்ப வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்துக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க. இன்னொன்று புரிந்து கொள்ளுங்கள், இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏதோ வானகத்தில் இருந்து முடிவு செய்யப்பட்டு நடப்பதல்ல. இங்கிருக்கக்கூடிய தமிழர்களின் பொருள் குறித்த மெய்யியல் பார்வையால் நடக்கிறது. செல்வத்தின் பயன் ஈதல் என்பதற்காக கொடுப்பதற்காக நடக்கிறது. தமிழ் அடுத்த தலைமுறைக்கு போகணுன்றதுக்காக. இப்ப ஒரு சிக்கல் இருக்கும். மூத்த தலைமுறையில பெரியவர் இருப்பார், அவர் செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ரெண்டாவது தலைமுறை பிள்ளை வந்து பார்க்கும், என்ன அப்பா இப்படி தர்மகாரியம் பண்ணிட்டே இருக்கிறாரு, செல்வம் கரைந்து போகாதா? அடுத்த பிள்ளை கேட்பான், என்ன நீ பாட்டுக்கு முத்தமிழ் மன்றத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிற, அங்க ரோட்டரி கிளப்புக்கு கொடுக்குற, லயன்ஸ் கிளப்புக்கு கொடுக்குற, அங்க இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கியே அப்படின்னு கேட்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கலாம். நான்மணி கடிகையில் ஒரு புலவன் சொல்கிறான் அந்த பிள்ளையை பார்த்து, அப்படிலாம் போகாதுப்பா, குறையாது. நான்மணி கடிகை சொல்கிறது. இன்றைக்கு பகுத்தறிவு கண்கொண்டு பார்க்கிற மதிவதினி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அந்த கருத்தை, ஆனால் அதன் மைய உணர்வை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன். நான்மணி கடிகையில் அந்த புலவன் சொல்கிறான், செல்வத்தை கொடு, குறையவே குறையாது. மனித வாழ்க்கையில் நல்வினை காலம் தீவினை காலம் என்று ஒன்று உண்டு. நல்வினை காலத்தில் நீ எவ்வளவு பணத்தை நீ கொடுத்து கொண்டே இருந்தாலும் கலைமகள் உனக்கு செல்வத்தை திருப்பி கொடுத்துக்கிட்டே இருப்பா, பயப்படாம தர்மம் பண்ணு. தீவினை காலம் என்று ஒன்று உண்டு. நீ எவ்வளவுதான் பணத்தை பூட்டு போட்டு கொண்டு வைத்திருந்தாலும் அந்த பணம் உன்னை விட்டு ஓடோடி விடும்.
அப்ப இவன் கேட்கிறான், அப்படி என்றால் தீவினை காலம் என்று ஒன்று உண்டா? அந்த தீவினை காலத்தில் என் செல்வம் என்னை விட்டு போய்விடுமா? அப்படி என்றால் யார் என்னை பாதுகாப்பார்கள் என்கிற போது புலவன் சொல்கிறான், நீ செய்த தர்மம் அப்போது உன்னை காக்கும் என்கிறான். தமிழர்களினுடைய பொருளாதார சிந்தனையில் மீண்டும் மீண்டும் இன்னொன்று சொல்கிறேன். நம்ம சிவராமன் ஐயா இருக்கிறாங்க, பெரிய பெரிய உலக பொருளாதார மாநாடுகளில் கலந்துக்கிறவங்க, செந்தில்வேல் அவர்கள் கூட கலந்துட்டு வந்திருக்கிறாங்க. நம்மளால நம்ம கடல் கட்டி வாணிகம் செய்தவர்கள். ஆனால் இன்றைக்கு இந்தியாவின் ஆகப்பெரும் பணக்காரர்கள் நம்ம இல்லை, வேறு சமூகங்கள்லாம் இருக்கு. நான் ஆற்றாமையோடு பொறாமையோடெல்லாம் சொல்லல, பொருளீட்டும் சமூகங்கள் இருக்கு. நான் யோசித்தேன், தமிழர்கள் ஏன் பொருள் மீது அப்படி ஈட்டல நாட்டம் கொள்ளலை என்றால் நம் தமிழ் சிந்தனை மரபு என்ன சொல்லுது தெரியுமா? அறம், அறம்தான் முக்கியம், பொருள் என்பது இரண்டாவது பட்சம் தான். அதனாலதான் அதுதான் நம்மளை எப்போதும் தடுத்து கொண்டே இருக்கும். நீங்க பொருள் குறித்து சிந்திக்கிற போது நான் இன்னொன்று சொல்றேன், அதாவது செல்வத்தை சேர்க்கிற இடத்தில் வள்ளுவன் ஒரு நுட்பமான இடத்தை வைக்கிறான். நீங்க செல்வத்தை சேர்க்கிறீங்கல்ல, அந்த செல்வத்தின் பயன் இருக்குல்ல, துய்த்தல் அரிது அப்படிம்பான். வகுத்தவற்றுள் எல்லாம், அதாவது அந்த செல்வத்தை உங்களுக்கு துய்க்கக்கூடிய வரம் இருக்கணும். எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. செல்வத்தை சேர்த்துருவோம், அந்த செல்வத்தை தூய்க்கக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்காது. அது எப்போது கிடைக்கும் என்றால் நீ தர்மம் செய்யறப்பதான் உன் செல்வத்தை நீ தூய்க்க முடியும். சார், நான் வந்து பேசும் தலைமைன்னு ஒரு ஷோ பண்ணேன். ஒரு பெரிய இனிப்பகம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உரிமையாளர், அவரை பேட்டி எடுக்கிறேன். அவர் சொல்றார், இந்த மதியானம் வந்து நீங்க லஞ்செல்லாம் சாப்பிட வேண்டாம், இந்தியாவெங்கும் நான் அனுப்பக்கூடிய இனிப்பை நான் பரிமாறுறேன், எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டார். உட்கார்ந்துருக்கிறேன், இந்தியா முழுவதும் அனுப்பக்கூடிய இனிப்பகம், அவ்வளவு இனிப்பு வகைகள் இருக்கு. உட்காந்துருக்கிறேன், இனிப்பை சாப்பிட்றப்ப அவரு என் கூட உட்காந்துருக்கிறார். சார் நீங்களும் சாப்பிடுங்க அண்ணே. நான் இல்லைங்க, அப்படி என்ன, நான் கூழுதாங்க, எனக்கு சுகரு அப்படிங்கிறார். யோசித்து பாருங்கள், இந்தியா முழுவதும் இனிப்பை அனுப்பக்கூடிய ஒரு மனிதனால் இனிப்பை சுவைக்க முடியவில்லை, தூய்க்க முடியவில்லை. இது பெரிய வெளி. நான் நிறைவா சுருக்கமா சில விஷயங்களை சொல்லி விடைபெறுகிறேன், காலத்தின் அருமை கருதியே. மதம் பொருள் குறித்து என்ன சிந்தித்திருக்கிறது என்றால் உதவுவது குறித்து தான் சிந்திச்சிருக்கு. இஸ்லாம் மார்க்கம் என்னை எப்போதும் வியக்க வைக்கும். உன்னிடம் இருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தில் ஒரு துண்டையாவது கொடுத்து, பிறருக்கு கொடுத்து நரக நெருப்பில் இருந்து உன்னை காப்பாற்றிக்கொள் என்கிறது இஸ்லாம்.
இன்னொன்று சொல்கிறேன், மற்ற மார்க்கம் நான் எதையும் உயர்த்தி தாழ்த்தி என்பதற்காக அல்ல, நல்லவைகளை அள்ளிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். பிற மதங்களில் மறுமையில் நீங்கள் செய்ததற்கு தான் தண்டனை, பாவ புண்ணியம். இஸ்லாம் மார்க்கத்தில் தான் நீ செய்யாததற்கும் தண்டனை உண்டு. நீ செல்வத்தை வைத்துக் கொண்டு நீ உதவாமல் இருந்தால் அதற்கும் மறுமையில் நீ பதில் சொல்ல வேண்டும். மிகப்பெரிய கருணையாளன் இயேசுபிரான். இயேசு சொல்கிறார், நீ உன் செல்வத்தை இறுக பற்றி கொண்டால் என் கருணையை உனக்கு நான் இறுக பற்றி கொள்வேன். பைபிள் பேசுகிறது. உபநிடதங்களில் கதை உண்டு, மகாபாரதத்தில் கதை உண்டு. சார், ஒரு மிகப்பெரிய கருமி, அவனுக்கு சொர்க்கம் கிடைச்சிருச்சு. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளல் பெருமக்கள்லாம் பார்த்துட்டு இந்த கருமி எப்படா சொர்க்கத்துக்கு வந்தான்னு ஆச்சரியம். இவனை எப்படி சொர்க்கத்துக்குள்ள விட்டீங்க? எல்லாருக்கும் தப்பா விட்டுட்டீங்க, இவன் நரகத்துக்கு தானே போகணும். இல்ல இல்ல, இவன் சொர்க்கத்துக்கு தான் போகணும்ன்றாங்க. எப்படி நீங்க அனுமதித்தீர்கள்? இப்ப சொல்றாங்க, அந்த கருமி ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். ஒரு வயதான ஒருத்தன் பசியோடு ஒரு ஏழை வரான். ஐயா பசிக்குதுன்றான். இவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவன் கையெல்லாம் கழுவிட்டு வெளியில வந்து எங்க வீட்டுல சாப்பாடே இல்லைன்ட்டான். இதுக்காங்க சொர்க்கம் அப்படின்றான். இதற்காக சொர்க்கம் அல்ல. அதன் பிறகு அவன் உள்ளுக்கு போனவன் திரும்பி வந்து, ஏ இங்க வா, அந்த பத்தி அந்த மூலையில அன்னதானம் போடுறாங்க, அங்க போய் சாப்பிடு அப்படின்னு. அங்க போய் சாப்பிட்ட பிறகு அந்த வயிறு வாழ்த்தியதான், மகராசன் எனக்கு ஒரு இடத்த காமிச்சானேன்னு அந்த சுட்டு விரல் புண்ணியம் செய்திருக்கிறது, அதற்காக சொர்க்கம். இதை பேசிட்டே இருக்கு. திருமூலர் சொல்கிறார், நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்றாயில் படமாடும் கோயில் பகவர்க்கதாமே. எப்பா படத்துக்கு வைக்கிறியே, படத்துக்கு படையல் போடுறியே, அதெல்லாம் இறைவனுக்கு போகாது. நடமாடும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உதவி செய், அது படமாக இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு போகும் திருமூலர் சொல்கிறார். பொருள் குறித்து சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நிறைவாக மதிவதனி அவர்கள் இருக்கிறாங்க. நம்ம இலக்கியங்களில் வேதங்கள், புராணங்கள், புராணிக கருத்துக்கள் இருக்கிறது. அது மாற்று கருத்தெல்லாம் இல்லை, அது பகுத்தறிவோடு பார்க்கணும் தான். நான் அதனோட கிரக்ஸை தான் எடுத்துப்பேன். ஆனால் மதிவதனி அவர்கள் விரும்புகிற ஒரு பாடல் ஒன்று உண்டு, அதை சொல்லி நான் முடிக்க போறேன். எல்லா மதங்களும் உதவுவதை பொருள் ஈட்டல் அல்ல, பொருளை பகிர்தலை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றன. அது இந்து மதமா இருக்கலாம், கிறிஸ்தவமா இருக்கலாம், இஸ்லாம், எல்லா மதங்களும் அது எதை காட்டி அவனை பயமுறுத்தியன என்றால் மறுமையை காட்டி பயமுறுத்தியது.
மறுமையில் உனக்கு இடம் வேண்டுமா, சொர்க்கம் வேண்டுமா, எப்படியாவது அவனை பயமுறுத்தியாவது அவனை ஈகை செய்ய வைப்பதுதான் மதங்களின் நோக்கம். அதனால பல பேர் எனக்கு மறுமையில் இடம் கிடைக்கணும், எனக்கு இறைவனின் அருள் கிடைக்கணும் அப்படி என்று சொல்லி நம்ம அருள் புரிந்து கொண்டிருக்கிறோம், ஈகை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் புறநானூற்றில் ஒரு புலவன் என்னை உலுக்கிய இடம் ஒன்று உண்டு. தமிழ் சமூகம் கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு இடம். ஒரு மன்னனை ஒரு புலவன் பாராட்டி பாடுகிறான். அந்த புலவன் சொல்கிறான், என் மன்னன் ஈகை செய்வான், தான தர்மங்கள் செய்வான், பொருள் அனைத்தையும் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த புலவன் பாடுகிறான், இம்மைக்கு செய்தது மறுமைக்கு ஆயினும் அற விலை வணிகன் ஆயல்லன். இம்மைக்கு செய்தால் மறுமையில சொர்க்கம் கிடைக்கும் என்பதற்காக அறத்தை வணிகமாக பயன்படுத்துபவன் அல்ல என் மன்னன். தமிழர்களின் மரபு, சான்றோர்களின் மரபு ஈகை செய்வது, அதற்காக என் மன்னன் ஈகை செய்தான் என்று பிரதிபலன் பாராமல் சமூகத்திற்கு உதவுவது, பொருளை பகிர்வது, இந்த சிந்தனை மரபை வைத்துக்கொண்டு கம்யூனிசத்தை படித்து பாருங்கள், பெரியாரியத்தை படித்து பாருங்கள், சோசலிசத்தை படித்து பாருங்கள். அதன் உட்கருவில் தமிழன் நின்று கொண்டிருப்பான், தமிழ் சிந்தனை மரபு நின்று கொண்டிருக்கும் என சொல்லி ஒரு மிகப்பெரிய அரங்கம் நிறைந்த அவை, குறுகிய காலத்திற்குள் என் சிந்தனைகளை உங்களிடத்தில் விதைத்திருக்கிறேன். மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், சிந்தனை ஓட்டங்கள் இருக்கலாம், ஆனால் இது பல பூக்கள் மலரக்கூடிய பண்பாட்டு அரங்கம் என்பதால் உங்களிடத்தில் அந்த விதைகளை தூவி இருக்கிறேன் என்கிற மனமகிழ்வோடு சிறப்பு பேச்சாளர் மதிவதனிக்கும் எனது வாழ்த்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.